சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எல்லோரையும் நம்புவதினால் எல்லோரும் என்ன தெரியுமா நினைக்கின்றார்கள்? ஒரு ஒரு சிலர் உன்னுடைய மனதை நன்றாக புரிந்து கொண்டவர்கள். ஒரு சிலர் உன்னை ஏமாற்றுவதற்கான பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். என்னுடைய குழந்தையே, அதனால் அவர்களுக்கெல்லாம் தெரியாதது போல நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ என்னைத்தான் வணங்குகிறாய் என்பது தெரியாது என்று நினைக்கின்றேன். அதனால்தான் அனைவருமே உன்னை ஏமாற்றுவதற்காக முயற்சி செய்கிறார்கள். முக்கியமாக நீ ஒரு குழந்தை போல ஒரு மனம் கொண்டவள் என்று தெரிந்து சிலர் ஏமாற்றவும் ஏமாற்றும் பொழுதுதான் கஷ்டமாக இருக்கின்றது. என்னுடைய குழந்தையே, வாழ்க்கையில் நிறைய நேரத்தில் அவரிடம் ஏமாந்து இருக்கின்றாய். ஆனால் அதற்கு பிறகு எல்லாம் நீ என்னிடம் சொல்ல ஆரம்பித்த சாயப்பா, நான் எல்லோரிடமும் ஏமாந்தேன், ஆனால் இனிமேல் நான் ஏமாறுவதற்கு விரும்பவில்லை. யார் யார் எனக்கு பின்பு என்னென்ன செய்கிறார்கள், தயவு செய்து அதை மட்டும் எனக்கு காட்டிவிடுங்கள், நான் அவரிடம் இருந்து தப்பித்துக் கொள்கிறேன் என்று என்னிடம் நீ கேட்ட அது அதே போலத்தான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை சொல்வதற்காகவே ஓடோடி வந்துவிட்டேன் என்று நினைக்கின்றாய். அதே நேரத்தில் பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் என்று சில செய்தியை, மனதில் இருக்கும் சில வருத்தத்தை, உன் குடும்பத்தில் நடக்கும் சில விஷயத்தை நீ சொல்கிறாய். ஆனால் சில நபர்கள், அதாவது சில பேர் என்ன தெரியுமா செய்கிறார்கள்? நீ மன வருத்தத்தினில் செல்வதை, நீ எல்லோரையும் நம்புவதை அவரவர்கள் மனதில் எடுத்துக்கொண்டு, இவள் எது சொன்னாலும் நம்புவாய், இவளுடைய வாழ்க்கையில் இவள் நிறைய ஏமாந்திருக்கின்றாள், அதனால் ஒரு வார்த்தை அன்பாக சொன்னால் போதும், இவள் ஏமாந்து விடுவாள் என்று நினைத்து கொண்டு உன்னை எப்பொழுதும் ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். அது யார் என்பதையும் எல்லாவற்றையும் நானே சொல்கின்றேன், கேள், உனக்கே புரிய வரும். என்னுடைய குழந்தையே, காலம் முழுவதும் ஒருவனை ஏமாற்றிக் கொண்டே இருக்க முடியுமா? அவனும் சுதாரிப்பாகத்தானே அவனுடைய வாழ்க்கையிலும் என்னென்ன நடக்கிறது, ஏது நடக்கின்றது எல்லாவற்றையும் அவனும் புரிந்து கொள்வான் தானே. அதை யாருமே புரிந்து கொள்ளவில்லை. பார்த்தியா? திரும்ப திரும்ப ஒரு நபரை ஏமாற்றிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது எவ்வளவு பெரிய தவறு. நான் இருக்கின்றேன் எல்லா விஷயத்திலும் இருந்து உன்னை காப்பாற்றி வழிநடத்துவதற்காக இந்த சாயப்பா நான் இருக்கின்றேன். சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஏமாற்றும் நபரை நிச்சயமாக நான் என்ன செய்ய போகிறேன் என்பதனை நீ பார்க்கத்தான் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நண்பன் உறவு என்று சொல்லிக்கொண்டு எது வேண்டுமானாலும் சொல்கிறார்கள். அதாவது ஒரு விஷயத்தை பற்றி நீ அவரிடம் பகிர்ந்தாயானால் இதெல்லாம் உனக்கு ஒத்து வருமா, எதற்காக இதெல்லாம் செய்கிறாய் என்று அவர்கள் கேட்டுவிட்டு உனக்கு பின் போய் என்ன தெரியுமா சொல்கிறார்கள்? இவளை இதெல்லாம் செய்யவிடக்கூடாது, இதெல்லாம் இவள் செய்தாயானால் நிச்சயமாக இவள் முன்னேறி விடுவாள், அதனால் இவளை இப்படியே அடுக்கி வைத்திருக்க வேண்டும் என்று உன்னுடைய வீட்டில் இருப்பவர்கள் திட்டம் போடுகிறார்கள். நீ ஏதாவது செய்து முன்னேறி விடுவாயோ, நீ ஏதாவது செய்து வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து விடுவாயோ என்று பயப்படுகிறார்கள். ஒருவன் வாழ்க்கையில் முன்னேறுவது யாருக்குமே பிடிக்காது. பார்த்தியா, உன்னுடைய குடும்பத்தில் உன்னை அடக்கி அடக்கி வைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயம் செய்ய வேண்டாம். நீ இப்படியே இரு, அப்படியே இரு என்று அடக்கி அடக்கி ஒரு நாள் செவுத்துக்குள் போட்டு உன்னை வீட்டில் இருக்கும் வேலையை மட்டும் பார் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். இப்படி இருப்பவர்கள் உன்னை புதிய காரியத்தில் இறங்க விடுவார்களா? புதிய விஷயத்தை செய்ய விடுவார்களா? நீயே சொல் பார்க்கலாம். அதனால் நீ ஒரு விஷயத்தை செய்ய போகிறாய் என்றால் முதலில் என்னிடம் அதை நிச்சயமாக நல்லதா கெட்டதா என்று பார்த்து அதற்கு நான் வழி வகுக்கின்றேன். நீயாக ஏதாவது ஒரு விஷயத்தை தேவையில்லாமல் செய்து குழப்பம் அடைய ஒரு விஷயம் தவறாக நடந்தால் எல்லாமே தவறாக நடக்கும் என்று நினைக்காதே. ஒரு விஷயம் தவறாக நடந்துவிட்டது என்றால் அடுத்தடுத்த விஷயங்கள் சரியானதாகத்தான் நடக்கும். என்னுடைய குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கும் அனைவருமே நீ முன்னேறிவிடக் கூடாது என்று நினைக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் முன்னேற வேண்டும் என்று. அதனால்தான் நீ எதுவாக இருந்தாலும் முதலில் என்னிடம் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறுவாய். எல்லா நாளும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நீ எதெல்லாம் தேடி ஓடி ஆரம்பிக்கின்றாயோ அந்த அனைத்து விஷயங்களும் உனக்கு கிடைக்கும். நீ எந்த ஒரு நிலையிலும் எதையும் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இன்று ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் நாளை அந்த விஷயம் நடக்கும், நாளை மறுநாள் அந்த விஷயம் நடக்கும் என்றெல்லாம் நினைக்காதே. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நாளும் வித்தியாசம் வித்தியாசமாகத்தான் இருக்கும். அதனால் எல்லாம் மாற ஆரம்பிக்கும். உன்னுடைய வாழ்க்கைக்கு தகுந்தது போல அனைத்து விஷயங்களையும் நான் உன் கையில் வந்து சேர்ப்பேன். நீ நினைக்காதே அது போல ஒரு விஷயத்தை செய்ய போகின்றாய் என்றால் என்னிடம் சொல், அதற்கு தேவையான முயற்சிகளை பார். யார் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள், யார் மனதை மாற்றினால் எந்த விஷயம் நடக்கும் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் நானே மாற்றி உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து சந்தோஷங்களையும் உனக்கு தர ஆரம்பிக்கின்றேன். கண்களை நன்றாக திறந்து பார். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நல்லது நடக்கும் நேரம் வந்துவிட்டது. சில நேரம் பார்த்தால் இது செய்தால் வெற்றி அடைந்து விடுவோம் என்று நினைப்பாய். ஆனால் தோல்வி அடைந்தவன் அதுபோல நீ இப்படி நினைத்தால் அப்படி நடக்கிறது என்று சொல்கிறாய். ஆனால் நீ இனிமேல் என்ன நினைக்கின்றாயோ அது நிச்சயமாக உனக்கு நடக்கும். காலம் முழுவதும் நீ எதை தேடி ஓடுகின்றாயோ இனிமேல் அது உன்னை தேடி தானாகவே வர ஆரம்பிக்கும்.
என்னுடைய குழந்தைக்கு இனிமேல் எல்லாமே பொன்னாக மட்டும்தான் நடக்கும். காலம் முழுவதும் நீ இனிமேல் சோர்ந்து போக வேண்டிய அவசியங்கள் கிடையாது என்பது மட்டும்தான் உண்மை. எத்தனை நாள் தான் நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் சூழ்ந்து போயிருப்பாய். நிச்சயம் உன் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளையும் மாற்றுகின்றேன். எல்லா விஷயங்களையும் நல்லதாக நடத்தி தருகின்றேன். இன்பத்தை மட்டும் தூக்கி சுமக்க நீ யாராக இருந்தாலும் தயாராக இருந்தால் போதும். இன்பமானது கிடைப்பதுதான் மிகவும் அரிதான ஒரு விஷயம். அந்த இன்பத்தையே நான் தருகிறேன். காலம் முழுவதும் அந்த இன்பம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்படி அனைத்து வேலைகளையும் செய்து உன்னை வாழ வைக்கின்றேன். என்னிடம் ஒரு பொறுப்பை நீங்கள் கொடுத்து விட்டீர்களானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதுதான் நடக்கும். பொறுப்பை ஒருவன் கையில் எடுத்து விட்டானானால் அதுவும் அவன் பொறுப்பானவனாக இருந்தால் எப்படி அந்த விஷயம் நடக்காமல் இருக்கும்? நான் பொறுப்பானவன், என்னுடைய குழந்தைகளுக்கு எல்லா விஷயத்தையும் செய்து தர வேண்டும் என்று நினைப்பவன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் எல்லாம் நல்லதுதான் நடக்க ஆரம்பிக்கும். காலம் முழுவதும் எந்த ஒரு நிலையிலும் சோர்ந்து போகாதே. அதுபோல இவன்தானா என்னுடைய வாழ்நாள் வாழ் நம்முடைய வாழ்க்கை கிடைக்கின்றானோ என்று நினைக்காதே. யாரும் யாருடைய வாழ்க்கையையும் கெடுக்க முடியாது. நீ உன்னுடைய மண்ணிலேயே மாற்றிக்கொள். அதாவது ஒரு விஷயத்தை ஒருவன் ஏமாற்றுகிறான் என்று தெரிந்தால் அவனை விட்டு ஒதுங்கிவிடு. அவன் ஏமாற்றுகிறான் ஏமாற்றுகிறான் என்று அவருடைய கூடவே இருக்காதே. அதுபோல உன்னை வாழவே கூடாது என்று ஒருவன் நினைக்கின்றான் என்றால் அவனிடம் எந்த ஒரு விஷயத்தையும் பகிராதே. நீ வாழ வேண்டும், நிச்சயமாக உனக்கு எந்த உதவி வேண்டுமானாலும் கேள் என்று சொல்கிறான். அவனிடம் மட்டும் நீ பேசினால் போதும். தேவையில்லாமல் நல்லவன் போல பேசிக்கிட்டு பிறகு தேவையில்லாத விஷயத்தை எல்லாம் செய்பவனிடம் நிச்சயமாக ஒரு முறை மாறலாம், தொடர்ந்து ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் என்னை நல்லதாகத்தான் நடக்கும். கவலை என்பது ஒருவனுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். கவலையை தூக்கி போட்டுவிட்டு சந்தோஷமாக என்னாலுமே இருப்பேன். உனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்துவிட்டு நகர்ந்து விடுவேன் என்று நினைக்காதே. என்னாலுமே நான் இருப்பேன். உன்னுடைய துரோகிகள் யாராவது உனக்கு ஒரு முறை ஒரு துரோகத்தை செய்துவிட்டால் கூட உனக்கு இவன்தான் இதை செய்தான், அவன்தான் அதை செய்தான் என்று உனக்கு அடையாளத்தோடு காட்டுவேன். உனக்கு அடையாளத்தோடு காட்டுவேன். உனக்கு வந்த உதவிகளையும் அப்பப்போ உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் காட்டுவேன். உனக்கான நல்ல நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டு தான் இருப்பேன். இது நான் உனக்கு இப்பொழுது வாக்காகும். இந்த வாக்கு என்னாலும் எப்பொழுதும் நீ மறந்து விடாதே. ஒரு நாள் நிச்சயமாக கண்டிப்பாக உன்னுடைய தலைவிதியை மாறும் அளவுக்கு நிறைய நல்லதுகளை நான் செய்வேன். நம்பிக்கையோடு எல்லாம் மாறும், சகலமும் மாறும். எப்பொழுதும் இந்த சாயப்பாவாகிய நான் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.